வணக்கம் தமிழ் மக்களே, இதுதான் புதுவையில் உள்ள மகான் படே சாஹிபு ஆலயம். உயர்ந்த உத்தமமான சித்தர் என்ற பொருளில் படே சாஹிபு என பெயர் இவர் பெற்றார். இவர் பெரும் சிவபக்தர், வடக்கு திசையிலிருந்து வந்தவர். இவர் எப்போதும் மகிடம் மரம் கீழ் தியானம் செய்தார். மேலும் இக்கோவிலில் உள்ள சிவலிங்கம் இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்டு இவர் கையால் பூஜை செய்யப்பட்ட லிங்கமாகும். 400 வருஷங்களுக்கு முன்பு ஜீவசமாதி அடைந்தார் எனவும், இவர் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். மாதம் ஒவ்வொரு முறை ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு இவருக்கு அபிஷேகம் நடக்கும் மற்றும் அன்னைக்கு கோவிலை சுற்றி இவர் தேரில் வலம் வருவார். மற்றும் இவர் மருத்துவத்தில் பேர் போனவர். இந்த கோவிலை இடதுபுறமாக இவர் தியானம் செய்த மகிட மரத்தை சுற்றி வர வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். ஏனென்றால் இவர் தன்னை காணும் வரும் மக்களை நான் தியானம் செய்யும் மகிட மரத்தை இடதுபுறமாக சுற்றி வரச் சொல்லி அவர் கண்களால் காட்சியளிப்பார். மேலும் அவர்களுக்கு தீராத நோய், வயிற்று வலி போன்ற உடல் உபாதைகளை தீர்த்து வைத்தார். மேலும் இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் ஒரு காடாக இருந்ததாகவும், காட்டில் இருந்த சிறுவர்களுக்கு தன்னை இடதுபுறமாக சுற்றி வர அவர்களுக்கு மிட்டாய் கொடுத்து வந்ததாகவும், ஆனால் அப்படி அந்த ஆட்டு சிறுவர்கள் அந்த இடத்தை இடதுபுறமாக சுற்றி வர காணாத போது அச்சிறுவர்கள் அழ, ஜீவசமாதி அடைந்த படே சாஹிப் அவர்கள் இது ஜீவசமாதியிலிருந்து கை நீட்டி அவர்களுக்கு மிட்டாய் கொடுத்து அழுகையை நிப்பாட்டினார். மரத்துக்கு அடியில்தான் சித்தர் அவர்கள் தியானம் செய்து வரும் மக்களுக்கு மருத்துவம் செய்து அவர்கள் குறைகளை தீர்த்து வைத்தார். மேலும் இங்கு வெள்ளிக்கிழமை, வியாழன் மற்றும் ஞாயிற்றுகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது, அன்னதானமும் நடைபெறுகிறது. மேலும் நல்ல வீடியோக்களை பார்க்க நம்ம சேனல் Puduvai update-ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.